ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் 15வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னையின் சேவடியை போற்றுகிறவர்கள் அவருடைய அருளை கண்கூட காணலாம் என்று உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். சேவடி சேர செறிய இருந்தவர் நாவடி உள்ளே நவன்று நின்று ஏத்துவர். பூவடியிட்டு பொலிய இருந்தவர் மாடி காணும் வகை அறிவாரே. சேவடி சேர செறிய இருந்தவர், அன்னையின் திருவடி நினைவில் இடைவிடாது தோய்ந்திருக்கும் மனப்பக்குவம் பெற்றவர்களெல்லாம் நாவடி உள்ளே நமின்று நின்று ஏத்துவர். உள்நாக்கு மட்டும் அசைய ஒலி எழுப்பாமல் உச்சரிக்காது மௌனமாக மனதுக்குள்ளேயே மந்திரம் சொல்லி தியானித்திருப்பவர்களெல்லாம் பூவடியிட்டு பொலிய இருந்தவர். பூக்களை அன்னையின் திருவடியில் தூவி பூஜிப்பவர்களெல்லாம் மாவடி காணும் வகையறிவாரே. இவ்வாறு அன்னையின் நினைவில் இருப்பவர்களும் மனதில் தியானிப்பவர்களும் பூக்களை வைத்து அர்ச்சிப்பவர்களுக்கும் அவருடைய தியானம் விளங்க இருப்பவர்கள் அன்னையின் அருளாற்றல் மிக்க திருவடி பேற்றை பெறும் வழியை கண்டவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சேவடி சேர செறிய இருந்தவர்கள் நாவடி உள்ளே நவன்று நின்று ஏத்துவர், பூவடியிட்டு பொலிய இருந்தவர் மாடி காணும் வகை அறிவாரே. அன்னையின் திருவடியை நினைவில் இடைவிடாது தோய்ந்திருக்கும் மனப்பக்குவம் பெற்றவர்களும் உள்நாக்கு மட்டும் அசைய ஒலி எழுப்பாமல் உச்சரிக்காமல் மௌனமாக மனதுக்குள்ளேயே மந்திரம் சொல்லி தியானிப்பவர்கள், பூக்களை அன்னையின் திருவடியில் தூவி பூஜிப்பவர்கள், இப்படி அவருடைய தியானம் விளங்க இருப்பவர்கள் எல்லாம் அன்னையின் அருளாற்றல் மிக்க திருவடி பேற்றை பேரும் வழியை கண்டவர்கள் என்று சேவடி போற்றி நாவடியால் காணிப்பவர்கள் அன்னையின் அருளாற்றலை கண்டவர்கள் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.